மதன் பதில்ல ஒன்று எழுதியிருந்தாங்க, மது மாது சூது இது மூன்றும் உள்ளவர்கள், இந்த மூன்று பழக்கமும் உள்ளவர்கள் நல்லவர்களா அப்படின்னு கேள்வி. அவர் என்ன பதில் எழுதியிருக்காரு தெரியுமா? மது மாது சூது இந்த மூன்று பழக்கங்களும் இல்லாத நயவஞ்சகர்களே எனக்கு தெரியும். அது எவ்வளவு பெரிய பதில் சார். அதுல பேட் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்களெல்லாம் பேட் பீப்புளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பேட் ஹேபிட்ஸே இல்லாதவர்களெல்லாம் குட் பீப்புளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப அருமையான இடங்கள். சரி, மாண்ட் பிளாங்க் அப்படின்னு ஒரு ஜெர்மன் பென் கம்பெனி மகாத்மா காந்தியினுடைய உப்பு சத்தியாகிரக தண்டி யாத்திரை இரநூத்தி நாற்பத்தோரு மைல் நடந்தாராம். அந்த இரநூத்தி நாற்பத்தோரு மைல் நடந்த அந்த அந்த இதை பாராட்டுறதுக்காக இரநூத்தி நாற்பத்தோரு பேனா தயாரிச்சாங்களாம். மாண்ட் பிளாங்க்குங்கிற ஜெர்மன் கம்பெனி இரநூத்தி நாற்பத்தி ஓரு பேனா தயாரிச்சாங்களாம். அந்த நிப்பு இருக்குது பார்த்தீங்களா, நிப்பு தானே அந்த பழைய, அதில் காந்தி படம் போட்டிருக்குமா நிப்பில். ஒரு பேனா விலை என்ன தெரியுமா? பதினாலு லட்சம் ரூபாயாம். மகாத்மா காந்தி எளிமையின் சின்னம். சரியா விளங்கலை. இந்த அம்பானி மல்லையா இவங்கெல்லாம் பணக்காரங்க, ரொம்ப பெரிய பணக்காரங்க. அவங்க வந்து இந்த cricket team I P L twenty twenty cricket team ஏலத்துக்கு எடுத்த உடனே அந்த அந்த பீரியடில் எனக்கு ஒரு கனவு. ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடந்தபோது நான் ராத்திரி மனைவி தான் உசுப்பி என்னங்க என்னங்கன்னு எழுப்பி விட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, ஆ ராமச்சந்திரன் ஒரு தரம், ராமச்சந்திரன் ரெண்டு தரம், ராமச்சந்திரன் மூணு தரம்னு கத்தியிருக்கேன். என்ன கனவு என்ன தெரியுமா உங்களுக்கு? வெளியில் சொல்லக்கூடாதுன்னா ரகசியமாக வச்சுங்க. ஐபிஎல் கிரிக்கெட்டு பிளேயர்ஸை ஏலம் எடுத்த மாதிரியே என் கனவுல பட்டிமன்ற பேச்சாளர்களை ஏலம் எடுத்திருக்காங்க. சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர்களை ஏலம் எடுத்திருக்காங்க. அதில் என் பேர் வருது. என்னையே ஏலம் எடுக்க யாரு? இந்த பக்கம் ஷில்பா ஷெட்டி, இந்த பக்கம் பிரீத்தி ஜிந்தா, ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு ராமச்சந்திரன் ஒரு தரம், ராமச்சந்திரன் ரெண்டு தரம். சண்டாளி அந்த நேரம் உசுப்பி எழுப்பிட்டாயா? இல்லைன்னா நான் அன்னைக்கு ஏலம் போயிருப்பேன் ஐயா. ரெண்டுல யார் எடுத்தா என்ன ஐயா? பிரீத்தி ஜிந்தா எடுத்தா என்ன, ஷில்பா ஷெட்டி எடுத்தா என்ன? ஷில்பா ஷெட்டிலாம் எவ்வளவு புரட்சிகரமான பொண்ணுன்னு நினைக்கிறீங்க? இப்பதான் சமீபத்தில் கல்யாணம் ஆச்சு. யாருக்கு வருத்தம் இல்லையே? இப்போதான் சமீபத்தில் கல்யாணம் ஆச்சு. அந்த அம்மா ஒரு நாள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரையில தாலியை வந்து இந்த ரிஸ்டில் கட்டிக்கிட்டு வந்திருக்கு. தாலி வழக்கமாக கழுத்தில் கட்டுவீங்கல்லம்மா, அது வழக்கமாக அங்கே தானே கட்டுறது, அது ரிஸ்டில் கட்டிட்டு வந்து அதுக்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன மேடம் தாலி வந்து வழக்கமாக கழுத்தில் தானே கட்டுவாங்க, நீங்கள் ரிஸ்டில் கட்டியிருக்கீங்களே, இது யாருக்காவது வழங்குதா? வழங்குனா எனக்கு சொல்லுங்கள், புரியுதுன்னா எனக்கு. அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நான் வந்து சேலை கட்டினா கழுத்தில் கட்டிக்குவேன், சுடிதார் போட்டால் ரிஸ்டில் கட்டிக்கிடுவேன். அந்த ட்ரெஸ்ஸுக்கு தந்தாப்புல தாலி பொசிஷன் மாறுமா.
ஏசி ரூமு, காற்று கித்து எதுவும் கிடையாது, கேசம் கலையவே இல்லை. அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணு இப்படி இப்படி செய்யுது? நீங்கள் பார்த்துட்டீங்களா சேகரன்? நான் என்ன இப்படி இப்படி செய்யும். என் ஒய்ஃப்ட்ட கேட்டேன், ஏம்மா ஒன்றும் கேசம் கலையவே இல்லையா, அவர் ஏம்மா இப்படி இப்படி செய்கிறா? இருக்குது செய்கிறா, பேசாமல் இருங்க. நம்ம நம்ம இவர் ரஜினிகாந்த் ஒரு படம் நடித்தாருங்களே, அது என்ன படம்? நம்ம ராஜாலாம் கூட நடிச்சிருந்தார், சிவாஜின்னு ஒரு படம். அந்த படத்தில் எனக்கு ஒரு கேள்வி உண்டு. நான் கீழே இறங்கணுன்னா முத்துராமன் சார் எனக்கு அதுக்கு விளக்க சொல்லணும். ஏன்னா அவர் தான் அந்த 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 துறை. அதனால் அந்த படத்தினோட கதாநாயக ஏதாவது புரியுதான்னு பாருங்கள். ஒன்றுமே புரியலை. அதான் ஒன்றுமே புரியலைங்கிற டைட்டில். அதாவது அந்த படத்தினுடைய கதாநாயகர் வந்து தமிழ் பண்பாடு மிக்க ஒரு பொண்ணு தான் தனக்கு மனைவியாக வரணும்னு அவர் தேடுறார். அவர் நண்பரோடு சேர்ந்து கோயில் போகிறார், அங்கே போகிறார், இங்கே போகிறார், கல்லூரி வாசலில் தேடுறார், அங்கே தேடுறார், இங்கே தேடுறார். கடைசி கோயிலில் அந்த ஸ்ரேயா பொண்ணு தாவணிலாம் கட்டி பூவெலாம் வச்சு ஜடையெல்லாம் போட்டு, ஆ இதுதான் தமிழ் பண்பாடு மிக்க ஒரு தமிழ் உடை அலங்காரத்தோடு வர்ற பொண்ணு அப்படின்னு அந்த பொண்ணுக்காக அவர் பரிதவிக்கிறார். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறார். அதில் ஒரு மூணு பாட்டோ நாலு பாட்டோ வருது. அதாவது ரஜினிகாந்த் சாரும் ஸ்ரேயாவும் ஆடுற மாதிரி ஒரு மூணு நாலு பாட்டு வருது. நாலு பாட்டுலையும் அந்த ஸ்ரேயாங்கிற பொண்ணு அரைகுறை ட்ரெஸ் தான் போட்டிருக்கு. இப்போ எனக்கு கேள்வி, தன் தமிழ் பண்பாடு மிக்க உள்ள மிகுதியாக உள்ள ஒரு பொண்ணு தான் எனக்கு மனைவியாக வரணுங்கிறது சத்தியமாக இருந்தால் பாடல் காட்சியில் மட்டும் அவள் எப்படி அரைகுறையாக வந்தா? எங்கனையோ இடிக்குது பார்த்தீங்களா? ப்ரொடியூசருக்கு இடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவள் அப்படி வர்றா. உங்களை எல்லார்ட்டையும் பணிவாக சொல்லிக்கிறேன், இனிமேல் ஜாதியை ஒழிக்க முடியாது. ஜாதி வெறி இல்லாமலாவது இருப்போம். ஜாதி இருக்கட்டும். எங்கள் மாமா ஒருத்தர் திருநெல்வேலியில், அடிக்கடி அவர் மேடைக்கு வருவார். எங்கள் மாமா போன வருஷம் கூட வந்தார். அவர் தான் அவர் பொண்ணை எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என்னை காப்பாற்றினவர். அதனால் அதனால் நான் அப்பப்போ அவரை நன்றியோடு நினச்சி பார்ப்பேன். அவர் வீட்டுக்கு போயிருந்தேன் திருநெல்வேலியில், டவுனில் பெரிய தெரு, சின்ன தெரு தான், ஆனால் பேர் பெரிய தெரு. ஏதாவது புரியுதா? பெரிய தெருவில் பேர் சின்ன தெரு. போடா. ஒட்டக்கூத்தர் படம் இருந்தது. ஒட்டக்கூத்தர் இந்த கம்பன் காலத்தில் வாழ்ந்தார்ல ஒரு கவிஞர். மாமா ஒட்டக்கூத்தர் படத்தை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. எல்லாம் தெரியாத அவர் நம்ம ஆள்லான்னார். யாரு? ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் யாரு? நம்ம ஆளுன்னார். நான் கேட்டேன், தக்கயாக பரணி எழுதுனது யாருன்னு தெரியுமான்னு. அது எவன் எழுதுனா என்ன? தச்சையாக பரணி எழுதுனது ஒட்டக்கூத்தர், தக்கையாக பரணி எழுதுனது ஒட்டக்கூத்தர்னு தெரியல எங்கள் பாபாவுக்கு. அவர் நம்ம ஆளுங்கிறார். நான் கேட்டேன், மாமா ஒட்டக்கூத்தர் முதலியாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒட்டக்கூத்தருக்கு தெரியுமான்னு. இப்போ உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சிருக்குமே, நான் முதலியாருன்னு.
நாமக்கல்ல ஒரு டிஎஸ்பியை மூணு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கினதுக்காக கைது பண்ணிட்டா, பேப்பர் செய்தி. ஆனால் அவருக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உத்தமர் காந்தி விருது கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பேப்பர் செய்தி சார், நானா சொல்லலை. டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, உத்தமர் காந்தி விருது கொடுத்துருக்காங்க. என் பக்கத்து வீட்டு மாமா கேட்டார், இது என்னடா இது உத்தமர் காந்தி விருது வாங்கிட்டு லஞ்சம் வாங்கி அரெஸ்ட் ஆயிருக்கான் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், மாமா ஒருவேளை அந்த விருது கொடுத்தவர் சொல்லியிருப்பார், you should always be in touch with காந்தின்னு. ஆயிரம் ரூபா நோட்டில் பூரா காந்தி படம் தானே இருக்குது. அவன் மூணு லட்சம் வாங்கிட்டான். ஏதாவது விளங்குதா? கீழே ஸ்க்ராலிங் போகுது. நித்தியின் எவ்வளோ செல்லமாக கூப்பிட்றான் பாருங்க, நித்தியின் அந்தரங்க லீலைகள் அப்படின்னு ஸ்க்ராலிங் போகுது. நமக்கு ஒரு கியூரியாசிட்டி ஆயிடுச்சு, என்னடா இது. சரி, மணி பார்த்தா பத் பத்தரை மணி நிஜம் நிகழ்ச்சியில்ட்டாங்க. அது எப்படி பத்தரை மணி நிஜம் நிகழ்ச்சியில்ட்டாங்க. சரின்னு உட்காந்துட்டேன். உட்காந்தா என் மதினி பேரன் ஒரு பையன், பன்னெண்டு வயசு பையன் லீவுக்கு வந்திருந்தான். அவன் தூங்கிட்டு கிடந்த பையன் அவன் எந்திரிச்சு வந்து என்கிட்ட உட்காந்துக்கிட்டான். ஐயா, இவனை அனுப்பாமல் இதை பார்க்க முடியாத, டேய் கிளம்பு கிளம்பு கிளம்பு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல, ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டியா, போ போய் படு, ரொம்ப நேரம் முழிச்சிருந்தா கண்ணு உடம்புக்காது, போ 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 அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டே எந்திரிச்சு, தாத்தா நான் லேத்துக்கே பார்த்துட்டேன் தாத்தா அப்படின்ட்டு வந்து. ஒரு ஜட்ஜு கேட்குறாரு, ஏன்பா நீ சாதாரண பிக் பாக்கெட்டாக தானே இருந்த, எப்படி இவ்வளவு பெரிய கொள்ளக்காரனாக மாறின? அவன் கிரிமினல் பதில் சொல்கிறான், ஏன் முனிசிபல் கவுன்சிலராக இருந்தவர் மினிஸ்டர் ஆகுறது இல்லையோ? என்ன என்ன சொல்ல வர்றான், ஏதாவது விளங்குதா? எனக்கு தெரிய ஒரு நண்பர் ஒருத்தர் எம்எல்ஏவாக இருக்காருங்க. இப்போ வீட்டு மனையெல்லாம் அவங்களுக்கு இலவசமாக பட்டா கொடுக்க போகிறதா கேள்விப்பட்டு அவர்கிட்ட கேட்டேன், அண்ணாச்சி உங்கள் வீட்டு மனையெல்லாம் இலவசமாக கொடுக்க போகிறாங்களாமே சபாஷ் அப்படின்னு. அவர் சொல்கிறார், அப்புறம் ஜனநாயக கடமையை ஒழுங்காக நிறைவேற்ற எங்களுக்கு அரசாங்கம் அதை கூட செய்யாட்டா எப்படி? அங்கிட்டேன், நீங்கள் கா நான்லாம் காசு போட்டு தானே வாங்கினேன், என் சம்பாத்தியத்தில் தானே நிலம் வாங்கினேன், நீங்களும் வாங்கலாம்ல அப்படின்னு. ஒரு டென்டல் காலேஜு, ஒரு பிஎட் காலேஜு, ஒரு என்ஜினியரிங் காலேஜு, ஒரு கிரானைட் குவாரி, இவ்வளோத்துலேயும் என் சம்பாத்தியத்தை பூரா இன்வெஸ்ட் பண்ண பிறகு ஒரு சின்ன நிலம் வாங்குறதுக்கு என்கிட்ட எப்படி காசு இருக்கும்? அரசாங்கம் தானே பார்த்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஏதாவது விளங்குதா? இதுதான் ஒன்றுமே புரியலை உலகத்தில். ஒரு ஏட்டையா ஒரு ஜோக்கு விகடன்ல எதுலையோ படித்தேன். கபாலிங்கிற கேரக்டர் தான் இப்போ ரவுடிசத்துக்கு சிம்பல். ஏட்டையா வந்து என்ன பண்ணுறாரு, கபாலியை துரத்திக்கிட்டு ஓடுறாரு. ஒன்றும் கேட்குறாரு, ஏன் ஏட்டையா கபாலியை துரத்திக்கிட்டு ஓடுறாரு அப்படின்னு. இல்லை இல்லை, அவங்களுக்கு போர் அடிச்சதுன்னா அவங்க கள்ளம் போலீஸ் விளையாட்டு விளையாடுவாங்க. யார்? ஏட்டையாவும் கபாலியும் கள்ளம் போலீஸ் விளையாட்டு விளையாடுவாங்க. கபாலி கெஞ்சி கெஞ்சி கேட்குறான் ஏட்டையாட்ட, ஒரு நாளாவது நான் போலீஸாக இருக்கிறேன் ஏட்டையா. ஆனால் ஆனால் ஏட்டையா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, விளையாட்டில் நான் தான் போலீஸாக இருப்பேன்.
எப்படி விளையாட்டில் நான் தான் போலீஸாக இருப்பேன், விளையாட்டில் மட்டும்தான். புரியுது? அதாவது நித்யானந்தான்னு ஒரு சாமியார் இருந்தார். கதவை திற காற்று, நல்ல தொடர் சார் அது. சார் நான் உண்மையில் அது குமுதத்தில், குமுதம் தானே, அது படிச்சுட்டே வந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல தொடர் நித்யானந்தா. கதவை திற காற்று வரட்டும் அப்படின்னு எழுதினார். கதவை திறந்தால் ரஞ்சிதா வந்துட்டான். அப்புறம் நான் வந்து யோசிச்சு பார்த்தேன். அனலிட்டிக்கல் மைண்டு எனக்கு எப்போவுமே வந்து ரொம்ப அனலிட்டிக்கல் மைண்டு. நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா அது கதவை திற காற்று வரட்டும்னு தானே எழுதினாரு, கதவை திறந்தா ஏன் ரஞ்சிதா வந்தா அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சு பார்த்து அப்புறம் கண்டுபிடிச்சேன். அந்த அம்மா நடித்த மொதல் படம் நாடோடி தென்றல். பார்த்தீங்களா? இப்போ தென்றல் காற்று தானே. லாஜிக் இருக்குது சார். லாஜிக் இல்லாமல் இந்த உலகத்தில் லாஜிக் இல்லாமல் ஏதாவது நடக்குமா? லாஜிக் இருக்குது. கதவு திற காற்று வரட்டும்னு ரஞ்சிதா வந்து தென்றல். அதுக்கு தான் நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்கிறேன், சீக்கிரம் ரிட்டையர் ஆகுங்கடா, சீக்கிரம் ரிட்டையர் ஆனீங்கன்னா.